சிலபஸ் வைஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு தமிழில் வந்து கம்பராமாயணம் பார்த்துருக்கோம், தாயுமானவர் பார்த்துருக்கோம். இது இப்போ வந்து மூணாவது வீடியோ. இன்னா நாற்பது இனியவை நாற்பதுலேருந்து டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க இது வரையும் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், இனியவை நாற்பது என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடலின் ஆசிரியர் அது பூதஞ்சேந்தனார். அடுத்தது இ- இனியவை நாற்பது நூல், அதே சேம் கொஸ்டின் தான். அடுத்தது பூதஞ்சேந்தனார். அடுத்தது கீ கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாததை தேர்கன்னு செய்ய சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பெருமுத்திரையார் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது, பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பழமொழியில் இடம்பெற்றிருக்காது, வெறும் நாலடியாரில் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து இது பழமொழியில் இடம்பெற்றிருக்காது. அடுத்தது வந்து கபிலர் பாடிய அறநூல் என்னதுன்னா இன்னா நாற்பது, கரெக்டு தான். சரிங்களா? இது செகண்ட் ஒன் கரெக்டு. நான்மணி கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்கும், அதுவும் சரிதான். அம்மை என்னும் மனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம், இதுவும் சரிதான். ஸோ ஆன்சர் வந்து ஒன்று மட்டும்தான் பொருந்தாதது. அடுத்தது மலதலை நாளத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிதே, இனிதேன்னு லாஸ்ட்டில் வரும். இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் இனிதே இனிதேனாலே இனியவை நாற்பது தான். இது சலவரை சாரா விடுதல் இனிதே, இதுவுமே வந்து என்னதுன்னா இனியவை நாற்பது தான். இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா சலவர் என்ற சொல்லின் பொருள் வந்து டிசிட்ஃபுல் பர்சன், அதுதான் கேட்டிருக்காங்க. Okay, thank you.